Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஐம்பொன் dollar with thirty inches long chain தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஐம்பொன் ரிங் தான் நம்ம இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதோ ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த ரிங் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. இதுக்கான வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான அரும்பு செயின் தான் பார்க்க போறோம். ரொம்பவே கியூட்டா இருக்கு. கோல்டு லுக்லயே உங்களுக்கு வந்துடும். அதுக்கு சூப்பரான பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பிங்க் வித் ஒயிட் காம்பினேஷன்ல அன்னம் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். தேர்ட்டி இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு செயின். நல்ல ஒரு வெயிட்டாவுமே இருக்கும். நல்ல ஒரு ஆரம் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். செயினோட டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு, பாத்துக்குங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்றீங்க இந்த டிசைனுக்கு. சூப்பரான ஒரு ஐம்பொன் டாலர் ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நைன் செவன்டி வரும், தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே பிரைஸோட சேர்த்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப்ல எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். எல்லா வீடியோஸ்லயுமே ஷோ பண்ற எல்லா செயினுக்குமே வந்து இன்ச்சஸ் அண்ட் ரேட் எல்லாமே சொல்லியிருப்போம். ஒருவேளை உங்களுக்கு அதுல சந்தேகம் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு எங்ககிட்ட எத்தனை இன்ச்சில் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நீங்க மென்ஷன் பண்ணிருங்க. Thirty two inches or thirty இன்ச்சஸ்ங்கிறத mention பண்ணிருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். இது எந்த ஒரு டாலரை அட்டாச் பண்ணாலும் ரொம்பவே சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும். சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ல ஒரு டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். So cute. அந்த டாலர் அண்ட் செயின் ரெண்டுக்குமே பார்க்கறதுக்கு அவ்வளோ கியூட்டா இருக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பிங்க் வித் ஒயிட் காம்பினேஷன்ல தான் இருக்கு. டாலர் உங்களுக்கு ஐம்பொன்ல வந்துடும். இந்த சூப்பரான செயின் வித் டாலரோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் செவன்டி ருபீஸ் வரும், எண்ணூத்தி எழுபது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே அதே மாதிரியான பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் பார்க்க போறோம். பட் அதை விட இது சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும். லென்த்துமே உங்களுக்கு டிஃபரன்ஸ் ஆகும். இது வந்து நல்ல சூப்பரான ஒரு லோட்டஸ் டிசைன்ல தான் பென்டென்ட் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வெயிட்டான ஒரு பென்டென்ட்.
செயினோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். செயின் மட்டும், செயினோட லென்த் வைஸ் மட்டும் தான் நான் சொல்றேன், டாலர் ஆட் பண்ணல. செயினோட லென்த் வைஸ் மட்டுமே தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். செயினும் நல்லா பெரிய சைஸா இருக்கும். இந்த சூப்பரான டாலர் வித் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா nine hundred sixty five rupees வரும். தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரும். எதுவுமே வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அச்சசல் அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்கு. சூப்பரான ஒரு நல்ல டிசைன் செயின் அண்ட் டாலர். இப்போ நான் ரெண்டு செயினுமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்த thirty inches chain and thirty two inches chain ரெண்டுமே இப்போ இருக்கு. தேர்ட்டி இன்ச்சஸ்லையுமே இதே சைஸ் கிடைக்கும். பட் நம்ம இந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கிறது சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். இது தேர்ட்டி இன்ச்சஸ், இப்போ கையில் வச்சிருக்கிறது தேர்ட்டி இன்ச்சஸ். நெக்ஸ்ட் இப்போ ஷோ பண்ணுறது வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ். ரெண்டுக்குமே சைஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒன்று பெரிய சைஸ், ஒன்று சின்ன சைஸ். லென்த்துமே ஒன்று தேர்ட்டி இன்ச்சஸ், ஒன்று தேர்ட்டி டூ இன்ச்சஸ். இதான் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான pure white stone dollar with chain தான் பார்க்க போகிறோம். Full white. ஒரு சிலர் வந்து ஃபுல் ஒயிட் தான் நீங்கள் லைக் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி விரும்புகிறவங்க இந்த டாலர் வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு லுக் இருக்கு. இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க செயின் வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். நல்லா லாங் செயின். செயின் வேற மாற்றி வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அல்லது டாலர் மாற்றி வாங்கினாலும் வாங்கிடலாம். இந்த கியூட்டஸ்ட் செயின் வித் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ப்ரைஸோட சேர்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கியூட், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. செயினோட டிசைன் வேணும்னா க்ளோஸ்அப்ல பார்த்துக்குங்க. டிசைன் இப்படிதான் இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான நல்ல ஒரு பெரிய செயின் அண்ட் நல்ல வெயிட்டான ஒரு டாலரோட தான் சேர்த்து பார்க்க போறோம். இது உங்களுக்கு மல்டி கலர்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க டாலர்ல. பிங்க் வித் ஒயிட், நடுவுல கொஞ்சம் கிரீன் கலர் வர்றது ரொம்பவே சூப்பரா இருக்கு. அல்டிமேட்டான ஒரு கலர் கொடுக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். செயின் நல்ல ஒரு மிட்லைன் ஆரமாக கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு சைஸ் அண்ட் டிசைன்ல இருக்கு. தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். செயினோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் வரும்.
இந்த சூப்பரான செயின் வித் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் செவன்டி ருபீஸ் வரும், தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதான், ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம். ஸோ நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், கீப் ஷாப்பிங். போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இதில் அனௌன்ஸ் பண்ணலை, because அந்த வீடியோ ரொம்பவே வியூஸ் கம்மியாக தான் போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் வியூஸ் போகட்டும், அதுக்கப்புறமா அனௌன்ஸ் பண்ணுவோம்.